ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சத்தான எளிமையான பாசிப்பருப்பு உருண்டை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அதிகமாக நெய் சேர்க்காம சட்டுன்னு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சர்க்கரையே சேர்க்க போகிறது இல்லை. நான் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக அலசிட்டு ஒரு ஒயிட் கிளாத் வச்சு ஃபேனுக்கு கீழே காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து முடியும் பொழுது ஒரு ஒரு நிமிஷம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொட்டுக்கடலை வந்து கால் கப், நம்ம எந்த கப்பில் பாசி பருப்பு அளந்தோமோ அதே கப்பில் கால் கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ரொம்ப சரியாக இருக்கும். வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைனான பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது நல்லா நைஸாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஜன்னி இருந்துச்சுன்னா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நம்ம இந்த பாசிப்பருப்பு லட்டு செய்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் நெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதிலே வந்து நான் ஒரு பத்து அளவுக்கு முந்திரி பருப்பை வறுத்துட்டு எடுத்து வைக்க போகிறேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு போடாமல் செஞ்சாலுமே லட்டு வந்து அதே டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை ஒரு சைடு எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு ஸ்பூன் நெய்யையும் நான் ஒரு சைடு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது பாசிப்பருப்பு அளந்தால் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து செய்யும்போது அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடுங்க, போதும். இது கொதிக்கணும், பாகு பதம் அதெல்லாம் வந்து அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. ஆனால் ரொம்பவும் தண்ணி சேர்த்துற வேணாம். இப்போ நான் எடுத்து வச்ச ஒரு ஸ்பூன் நெய்யை இந்த மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன்.
வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க.
வெல்லம் தண்ணி வந்து நீங்கள் சேர்க்கும் போது கை பொறுக்கக்கூடிய அளவு சூடில் இருந்தால் போதும். ரொம்ப கொதிக்க கொதிக்க சேர்த்துறாதீங்க, மாவை வந்து அவிஞ்சிரும். கை பொறுக்கக்கூடிய சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி எல்லா வெல்லத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து மாவு நல்லா இலக்கமாக இருக்கணும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து தண்ணி கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இதில் கையில் நல்லா லைட்டாக நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை லைட்டாக அதில் வச்சுட்டு உருண்டைகளாக லட்டு மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுடைய சுவையான சத்தான பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் லட்டுக்கெல்லாம் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். உடனே சர்வ் பண்ணாமல் செஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய அனுயாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.